டென் செகண்ட் வீடியோ வியூவர்ஸ் யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம், கட்டாரை தனித்தீவாக்க சவுதி அரேபியா திட்டம் தீட்டியுள்ளது. புதிய அதிரடி திட்டம் தொடர்பான தகவலை இன்று பார்க்க இருக்கின்றோம். கட்டாரை தனித்தீவாக்க சவுதி அரேபியா திட்டம் தீட்டியுள்ள புதிய அதிரடி திட்டம். பல வழிகளிலும் கட்டாரை தம் விருப்பத்துக்கு பணிய வைக்க எடுக்கப்பட்ட முயற்சிகள் அனைத்துமே தகர்த்துவிட்ட நிலையில் கட்டாரை தனித்தீவாக மாற்றி தகர்ப்பதற்கான இறுதி திட்டத்திற்கு சவுதி அரேபியா தயாராகி வருகின்றது. இதற்காக தயாரிக்கப்பட்ட சல்வா நீர்வழி போக்குவரத்து திட்டம் அமைச்சரவையின் இறுதி ஒப்புதலுக்காக வைக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இன்று நாங்கள் பார்த்த விடயம், கட்டாரை பல வழிகளிலும் மத்திய கிழக்கு நாடுகளினால் புறக்கணிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றனது கட்டார். இறுதியாக கட்டாரை தனித்தீவாக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றன. நன்றி.